நானும் சேகர் பாபு பேசிட்டு ஒரு படம் வந்திருக்கேன், காட்டுங்க, கண்ணு காட்டுங்க. திராவிட முன்னேற்ற கழகமோ மாற்றுக் கட்சியோ பிஜேபியோ யாருமே என்னை அணுகவில்லை. பார்த்த மாதிரி ஒரு படம் காட்டின்னு நான் பதில் சொல்றேன்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொன்னா டெல்லி எடுத்துக்க வேண்டியதானே? டெல்லியில் வெளிப்படைத்தன்மையோட தானே வந்தது காருக்குள்ள, அதெல்லாம் எடுத்து காட்ட வேண்டியதானே?
நேத்து அமைச்சர் சேகர் பாபு சந்திச்சிருந்தாரு, திமுகவுல சேர்றதுக்கு அழைப்பு விட்டுருந்தாருன்னு சொன்னாங்க. நீங்க என்ன சொன்னீங்க சார்?
திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை, சந்தித்து பேசவில்லை. உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும். எங்கிட்ட படம் இருக்குதா காட்டுங்க. நானும் சேகர் பாபு பேச இருங்க, சபாநாயகர் பார்த்து கரெக்டுங்க.
சார், சபாநாயகர் வந்து உங்களை பார்த்தாரு.
நானும் சேகர் பாபு பேசிட்டு ஒரு படம் வந்திருக்கேன், காட்டுங்க, கண்ணு காட்டுங்க.
சார், நீங்க உள்ள உட்கார்ந்து எனக்கு படம்
இல்ல இல்ல நான் காட்டுங்க, நான் சொல்லிடுறேன் பதில.
உங்களை பார்க்கவே இல்லைன்றீங்களா சார்?
நான் யாரையுமே திராவிட முன்னேற்ற கழகமோ மாற்றுக் கட்சியோ பிஜேபியோ யாருமே என்னை அணுகவில்லை. அணுகதியாக இருங்க, அணுகதியாக இருந்தால் இல்ல இல்ல இருங்க இருங்க, சும்மா நீங்க ஏதோ சொல்லிட்டு கூடாது. நீங்க பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்திலிருந்து பேசக்கூடாது. ஆகாயத்துல வந்து இருங்க இருங்க இருங்க, நான் சொல்றதை கேளுங்க, தயவு செஞ்சு இருங்க, கேளுங்க. பார்த்த மாதிரி ஒரு படம் காட்டிடு, நான் பதில் சொல்றேன்.
ஒரே நிமிஷம் சுபாஷ், சுபாஷ் சொல்லுங்க. இருங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒரே ஒருத்தரா கேளுங்க. சுபாஷ் கேளுங்க.
இருங்க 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 இருங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இது ஜனநாயக கட்சி, யாரை வேண்டுமானாலும் தங்களுடைய விருப்பப்பட்டவரை படத்தை வைத்துக் கொள்வது ஆட்சேபனையே கிடையாது. நான் படத்தை வைக்காத மாத்தி போட்டேன், இன்னைக்கே மாறிட்டியே, டபுள் டிகிரியான்னு கேட்பேன். நீ சொல்லுவா, நீ அதையும் சொல்லுவ.
இருங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க.
இருங்க இருங்க, கம்முனு கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசிக்கிறேன். ஏய்யா இருங்க இருங்க, நீங்க ஒரு சொல்றேன்
ஒவ்வொரு ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க.
ஒருத்தர் பேச விட்டீங்க, இருங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கே அந்த படத்தை மாத்திருந்தேன், இவரெல்லாம் என்ன பெரிய தியாகி, இவர் என்ன வந்து கொள்கை குடி பிடிப்பவர், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாத்திட்டு போட்டு ஆரம்பிங்க. இந்த வேஷ்டி கட்டினதே மாத்தின காரணமே கேஸ் போட்டாங்க பேர்ல, வேஷ்டி கட்டக்கூடாதுங்கிறதுக்காக மாத்தணும், புரியுதுங்களா? படத்தை வச்சு கூட அவங்க சொல்லவே இல்லை. யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு புரட்சி தலைவர் படமும் அண்ணா படமும் அவருடைய வண்டியிலே எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது, இந்த வண்டியில எப்படி வருதுன்னு நீங்க பாத்துக்கோங்க.
ஐம்பத்தி நாலு வருஷம் கட்சியில இருக்கீங்க. ஐம்பத்தி நாலு வருஷம் கட்சி தொடர்ந்ததுல இருந்து இங்க தயாராயிட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இதை நீங்க ஹேண்டில்?
இல்ல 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 நான் சொல்றது கேளுங்க. ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ண பண்ணிருந்தா தினம் ஒரு கட்சிக்கு போயிருக்கேன்னா நான் கோறேன்.
அதனாலதான் ஐம்பத்தி நாலு வருஷம்.
இன்னைக்கு வந்ததுக்கு காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒருவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வரவேற்பு, மாபெரும் வரவேற்பு. நீங்க பாக்குறீங்க, உங்க டிவி காரர்கள் என்ன சொல்றாங்க சேனல்ல, எங்களுக்கு என்ன வந்துருக்கு சொல்றாங்க, ஒரு கோடி பேர் பாக்குறாங்க எங்க சேனலை. நாங்க அதனாலதான் பத்து சேனல் போட்டு இறங்குற இடத்துலயும் எடுக்கிறோம், நிற்கிற இடத்துலயும் எடுக்கிறோம், அங்கேயும் எடுக்க. நீங்க தானே சொல்றீங்க. எனக்கு சொன்ன ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு, நாலு ஓனர் கேட்டுக்கிறீங்களா இல்லையா? நாங்க அதுக்குத்தான் முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க. பத்து சேனல் போடுறாங்க. யாராச்சும் போடுறாங்களா? இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க, ஹெலிகாப்டர்ல எடுக்கிறீங்க, ஓடுற கூட எடுக்கிறீங்க, அங்கேயே நிக்கிற போது எடுக்கிறீங்க, சுத்தி சுத்தி எதுக்காக எடுக்கிறீங்க? அப்போ வந்து மக்கள் வந்து வரவேற்கிறாங்க நோக்கம் தானே அது.
இல்ல சார், வெளிப்படைத்தன்மை இல்ல, அதனால எடுக்கிறோம் சார்.
இல்ல வெளிப்படைத்தன்மை இல்ல.
ஓடி ஓடி எடுக்கிறோம் சார்.
வேற இருங்க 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 வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொன்னா டெல்லி எடுத்துக்க வேண்டியதானே?
sengottaiyan அவர் சொல்லிட்டாலே நின்னுட்டு நான் சார் விஜய் சந்திக்க போறேன்னு சொல்லியிருந்தா வந்திருக்க மாட்டாங்க சார்.
டெல்லியில் வெளிப்படைத்தன்மையோட தானே வந்தது காருக்குள்ள, அதெல்லாம் எடுத்து காட்ட வேண்டியதானே?
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.